Praise the Lord. கிருபையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த சந்தோஷமான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். எவ்வளவு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில தந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிக்க கேட்போம். சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டும்படி நடக்கிறவர்களை நீங்கள் மாதிரியாக நோக்குங்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். அநேகர் ஆண்டவருக்காக ஜீவிக்கிறோம் என்று சொல்லி பற்பல விதங்களில் நடக்கிறத நாம் பார்க்கிறோம். பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது, நான் பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் இதை கை கொண்டால் இதனாலே ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் வீணாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய விருப்பம் போல அல்லது மற்றவர்களுடைய கூற்று படி நாம் ஆவிக்குரிய ஜீவியம் செய்வோமானால் முடிவிலே நமக்கு பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. எப்படியாவது அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இன்றைக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்போதும் ஆம் தேவ பிள்ளைகளை நமக்கு பாருங்க, ஆம், நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஆம், எப்படி சரியாக வழிகாட்டுகிறவர்கள் நடக்கிறார்களோ ஆம் அவர்களை தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாதிரியாக நோக்க வேண்டும். நீங்கள் எங்களோட கூட ஆண்டவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்திலே பதினெட்டாம் வசனத்துல சொல்லுகிறார், ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், வேறு விதமாய் நடக்கிற அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். ஏன் கண்ணீரோடு சொல்லுகிறார்? அவர்கள் நிமித்தம் அநேகர் வஞ்சிக்கப்படுகிறார்கள், அநேகர் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அநேகருடைய ஆவிக்குரிய உற்சாகம் அவர்கள் நிமித்தம் கெட்டு போய்விடுகிறது. அவர்கள் அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை, அவர்களுடைய லட்சிய, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் பூமிக்கு அடுத்த காரியங்களை தான் சிந்திக்கிறார்களே தவிர பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்கிறது இல்லை. ஆகவே நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று திட்டவட்டமாக அவர் அந்த ஜனங்களுக்கு, பிலிப்பிய சபையாருக்கு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்துக்கு வரும்போது பதினைந்து பதினாறு வசனங்களிலே, கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியாயர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன், ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் நமக்கு நல்ல ஒரு மாதிரியை ஆண்டவர் வைத்து போயிருக்கிறார். இந்த ஆண்டவரை நாம் நல்ல மாதிரியாக நாம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நாம் இடறுவதில்லை, நாம் ஆண்டவரை விட்டு வழிதப்பி போவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்கள், புத்தியுள்ள சிற்பாசாரியை போல ஆண்டவருடைய ஊழியத்திற்கு அவர் அஸ்திபாரமிட்டார். ஆகவே அந்த அஸ்திபார வார்த்தையின்படி, வசனத்தின்படி என்னை பின்பற்றுங்கள் என்று அவர் திட்டவட்டமாக சொல்கிறார். ஒவ்வொருவன் ஒவ்வொரு விதமாய் கட்டுகிறான், ஆனால் நெருப்பு ஒரு நாள் அக்னி பரிசோதிக்கும் என்கிறதை மறந்து மரத்தினாலும் ஆம் பாருங்க கல்லினாலும் ஆம் வைக்கோலினாலும் புல்லினாலும் கட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். அது நிலை நிற்காது. அந்த நாளில் நாம் அழிந்து போவோம். ஆகவே திட்டவட்டமாக சொல்லுகிறார், என்னை பின்பற்றுங்கள் என்று. இந்த நாட்களில் நாம் ஆண்டவரை நம்முடைய மாதிரியாக கொள்வோம். ஆம், அப்போஸ்தலருடைய உபதேசம் சபைக்கு அடிப்படை உபதேசம். அதை மாதிரியாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வாழுவோம். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் கைவிட மாட்டார், நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய மோட்டிவ் எல்லாம் எப்படியாவது தேவராஜ்யம் பெற வேண்டும், எப்படியாவது பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது அந்த பந்தய பொருளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த விசுவாச வாழ்க்கையிலே எங்களை அழைத்து வந்தீரப்பா. நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓட கிருபைதார். தேவ மகிமையால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும். கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் உம்முடைய மேன்மையான ஆசீர்வாதங்களை காண நேர் வழியிலே, உண்மையான பாதையிலே, சத்தியமான பாதையிலே இவர்கள் ஆவிக்குரிய ஜீவியம் செய்ய கிருபைதார். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.